அது என்னமோ தெரில, கொஞ்ச நாட்களாகவே சூர்யாவை குறிவைத்து ஒரு கும்பல் வந்து கார்னர் பண்ணிட்டே இருக்காங்க. குறிப்பாக சோசியல் மீடியாவில் அவரை பற்றி எந்த அளவுக்கு அவதூறு பரப்ப முடியுமோ, அவருடைய படத்தை எந்த அளவுக்கு சிதைக்க முடியுமோ அந்த வேலையை பார்த்துருக்காங்க. நமக்கே தெரியும், பல வீடியோக்களில் உதாரணமாக சொல்லிட்டோம். லேட்டஸ்ட் உதாரணம் kanguva அப்படின்னு. அந்த படம் ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, இந்த அளவுக்குலாம் மோசம் கிடையாது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனாலும் கூட திட்டமிட்டு வன்மத்தை பரப்புனாங்க. ஆனால் மக்கள் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க, kanguva படத்தை திட்டமிட்டு தான் நெகட்டிவிட்டியை பரப்புனாங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் இன்னொரு பதிவை எடுத்துட்டு வந்து சூர்யாவை வந்து முடிஞ்ச அளவுக்கு மட்டம் தட்டுற வேலையை பார்க்குறாங்க சில விஷமிகள், வன்மவாதிகள். அப்படி என்ன பதிவு அப்படின்னா, இப்போ ஒரு போஸ்டர் வந்து சோசியல் மீடியா முழுக்க பரவிட்டு இருக்கு. அதாவது சீமராஜா அப்படிங்கிற படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் ரிலீஸ் ஆன படம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு வச்சுங்களேன். அந்த படத்தோட ஓவரால் கலெக்ஷன் நாற்பத்தி ஏழு கோடியே அறுபது லட்சம். ஆனால் இப்போ suriya நடித்த kanguva படத்தோட கலெக்ஷன் வந்து, அதாவது தமிழ்நாட்டு கலெக்ஷன் வந்து முப்பத்தி ஒம்பது கோடியே பத்து லட்சம் தான். அதாவது சீமராஜாவை விட கிட்டத்தட்ட ஏழு எட்டு கோடி வந்து கம்மி. அதுவும் சீமராஜா எப்போ வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த கங்குவாவே அந்த படத்தோட கலெக்ஷன் கூட அவர் பீட் பண்ண முடியல அப்படின்னு அந்த பதிவை போயிட்டுருக்காங்க. இப்போ இவங்க சொன்ன பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லாம் இதுதான் உண்மை அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது. சும்மா சூர்யாவை மட்டம் தட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே அடிச்சு விடுறாங்க அப்படிங்கிறது கண் கூட தெரியுது. இன்னொரு விஷயம், இந்த kanguva படத்தோட உண்மையான பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து வெறும் முப்பத்தி ஒம்பது கிடையாது, அதிகமாகவே இருக்குது. அப்படியே வந்து இவங்க சொல்கிற மாதிரி சீமராஜாவோட kanguva படத்தோட வசூல் கம்மினா இதில் என்னத்தை போய் வந்து suriya தாழ்ந்து போயிட்டார் அப்படின்னு தெரில. இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வந்து விஸ்வரூபம் டூ அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹரிஷ் கல்யாண் நடித்த பியார் பிரேமா காதல் படம் ரிலீஸ் ஆச்சு. விஸ்வரூபம் டூ வந்து மிகப்பெரிய தோல்வி படம், பியார் பிரேமா காதல் வந்து ஒரு நல்ல வெற்றி படம். இப்போ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாணோட கமல் தாழ்ந்து போயிட்டாரா, குறைஞ்சு போயிட்டாருன்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை இப்போ இந்த வருடம் ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆன நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட லால் சலாம் ரிலீஸ் ஆச்சு. கூடவே நம்ம மணிகண்டன் நடித்த லவ்வர் படம் ரிலீஸ் ஆச்சு. லவ்வர் ஹிட்டு படம், லால் சலாம் தோல்வி படம். இப்போ வந்து மணிகண்டன் ரஜினியை விட வந்து மிக உயர்ந்தவர், ரஜினி தாழ்ந்தவர் அப்படின்னு ஆயிருமா? கிடையவே கிடையாது. ரெண்டு பேரோட ரெண்டு விதமான ஹீரோக்கள், ரெண்டு படங்கள் அப்படிங்கும்போது ரெண்டு பேரோட கிரவுண்டும் வேற, ரெண்டு பேரோட நோக்கமும் வேற, அவங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் வேற. ஸோ இதில் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி தேவையில்லாமல் இந்த வன்மத்தை பரப்புறது வந்து ஏன்னு நமக்கு புரியல. நமக்கு புரியுது, ஏதோ வந்து சூர்யாவோட அரசியல் சூழ்ச்சிக்கு அவரை குறி வச்சிட்டாங்க அப்படின்னு. பட் இது தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வருத்தமான ஒரு விஷயமா தெரிவிக்கிறது. பட் எத்தனை முறை இந்த மாதிரியான பதிவுகளை போட்டாலும் அதற்கான உண்மையான விளக்கத்தை தர வேண்டியது நம்மளோட கடமை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்க வீடியோ.